சென்று மாவட்ட ஆட்சியரகத்திலே அனைத்து பகுதி தலைவர்கள் கூறுகின்ற ஐயா வேல மணியன் அவர்களையும் உங்கள் அனைவரின் சார்பிலே வருக வருக என்று வரவேற்று வருவதோடு ஏ பி ரவீந்திரன் அவர்கள். அழிவுதானே அழிவுதானே, போதை வரும் பாதையெல்லாம் அழிவுதானே.
சொன்னாதான் கேட்கிறீங்க, திறந்து கட்டி நிக்கிறீங்க.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், தென்னம்மாள் இறக்க கோரி ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், இறையாண்மை காக்கும் ஆர்ப்பாட்டம்,
இறையாண்மை காக்கும் ஆர்ப்பாட்டம்.
கொத்து கொத்தா செத்து முடியும் அப்பாவிகளை காக்கும் ஆர்ப்பாட்டம்,
கொத்து கொத்தா கெத்து மணி அப்பாய்களை காக்கும்
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், மண்ணையும் மக்களையும் காக்கின்ற ஆர்ப்பாட்டம். அப்பாவி மக்களை எல்லாம் விட்டால் தொடுமெஞ்சா எந்த நஞ்சு என்றாலும் யார் விற்றாலும் குற்றமே. உழவர் வாழ்வு வளம் பெற மொத்த போராட்டம் இதுவே நமது துயரோட்டம். அண்ணே அண்ணே என்னாச்சு? அடிச்சு புடிச்சு குடிச்சாச்சு, 10 லட்சம் கொடுத்தாச்சு, பரிதவிச்சு நின்னாச்சு, புள்ள குட்டி என்னாச்சு,
பரிதவிச்சு என்னாச்சு, புள்ள குட்டி என்னாச்சு,
கொல்லி வச்சு முடிச்சாச்சு, அக்கா தாலி அறுத்தாச்சு,
புள்ளி வச்சு முடிச்சாச்சு, அக்கா
தெரு தெருவா அலைகிறோமே,
தென்னை வச்சு பொறுக்கலான்னு தெரு தெருவா அலைகிறோமே,
பழைய வச்சு பிழைக்கலாம்னு பக்குவமா அலைகிறோமே.
பனையை வச்சு பொறுக்கலான்னு பக்குவமா அலைகிறோமே.
அரசு சாராயம் குடிச்சு செத்தா ஆதாயம் இல்லை இன்னும்,
அரசு சாராயம் குடிக்காத ஆதாயம் இல்லையே,
கள்ள சாராயம் குடிச்சு செத்தா 10 லட்சம் கிடைக்குதுன்னு
நல்ல சாராயம் குடிச்சு செத்தா 10 லட்சம் கிடைக்குதுன்னு
அக்கா குடிக்க சொன்னது, அப்பா குடிக்க சொன்னது கிடைக்கும் கண்டபடி போராடுறோம்.
அதை இறக்கி விட்டால்தான் காசு கூட கிடைக்குது.
புரிஞ்சுக்குங்க புரிஞ்சுக்குங்க முதல்வர் ஐயா, புரிஞ்சுக்குங்க
புரிஞ்சிக்கங்க புரிஞ்சுங்க முதல்வர் ஐயா புரிஞ்சிக்கங்க.
புரிஞ்சுக்குங்க புரிஞ்சுக்குங்க முதல்வர் ஐயா.
இன்னைக்கு மருத்துவர்கிட்ட போனீங்கன்னா உடல்நல குறைபாடுன்னு உடனே பொட்டாசியம் சொல்லி ஒரு குளுக்கோஸ் பாட்டில் எடுத்து போடுவார். இது ஏதோ தமிழ்நாட்டில் இயங்கக்கூடிய 11 மதுபான நிறுவனங்கள் செய்கிற சதி மட்டுமல்ல, உலகளவில் இருக்கக்கூடிய மருந்து நிறுவனங்கள் செய்கிற சதியாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. பொட்டாசியம், மெக்னீசியம், துத்தநாகம், இந்த லாரிக் அமிலம், இந்த விட்டமின்கள் எல்லாம் மிக மிக குறைந்த விலையில நேரடியா இறக்கி மக்களுக்கு பதப்படுத்தாம மக்களுக்கு கிடைக்கக்கூடிய இத்தனை சத்துக்களையும் தடுத்து நிறுத்தி விட்டா இவங்க எல்லாரும் மருத்துவமனைக்கு மருந்து கிடைக்கும் தான் வந்தாகணும்.
அப்ப இந்த மருத்துவமனையிலும் மருந்து கடையிலும் இந்த சத்து மாத்திரையில பலாயிரம் கோடிக்கு இன்னைக்கு வணிகம் நடந்து கொண்டிருக்கு. கிடைக்கிறானா இல்லையா, மக்களுக்கு சத்தான பானம் கிடைக்கிறதா இல்லையாங்கிறதெல்லாம் அவர்களுடைய ஆய்வுக்குரியதாகவே இல்லை. நம்ம மருந்து கடையில மருந்து விற்கணும், மருத்துவமனைகள் இயங்கணும், மருத்துவர்கள் சம்பாதிக்கணும், இதுதான் அவர்களுடைய இலக்காக இருந்து கொண்டு அந்த நிறுவனங்களுடைய பேட்டன் ரைட்டை காப்பிரைட்டை வாங்கி அவங்களுக்கு ஒரு குறைந்த காசு கொடுத்துட்டு நம்ம தமிழ்நாட்டில் 11 நிறுவனங்கள் தயாரிக்குது, 7 நிறுவனங்கள் பீர் தயாரிக்கிறாங்க. ஆக இந்த 18 நிறுவனங்களும் யாருன்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுடைய குடும்பங்களுக்கு மிக மிக நெருக்கமானவை. அப்ப இந்த வெளிநாட்டு மது மக்கள் வேண்டுகோளின்படி இங்கு விற்கப்படுகிறதா, இல்ல அவர் வியாபாரமாக இருக்கிறதா என்றால் இல்லை. அது முழுக்க முழுக்க நம்மளை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஆண்ட அரசியல் கட்சிகள் நம்மளிடம் நேரடியாக சந்தைப்படுத்துகிற வேலையை இவர்கள் செய்கிறார்கள். அரசாங்கத்துக்கு 60 ரூபாய்க்கு விற்கிறாங்க, 500 மடங்கு லாபம், கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. 10 ரூபாய்க்கு தயாரிக்கிற குவார்டர் பாட்டில 60 ரூபாய்க்கு விற்கிறாங்க, 50 ரூபாய் ஒரு பாட்டிலுக்கு லாபம். அதை கணக்கு பார்த்தீங்கன்னா 500 மடங்கு. அரசாங்கம் அதை வாங்கி வரியை போட்டு 120 ரூபா, 130 ரூபா, 150 ரூபா அவங்க ஏற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ ஒரு 10 ரூபா பொருள்ல பாதி அளவு அரசியல் குடும்பங்களும் நிறுவனங்களும், பாதி அளவு அரசாங்கமும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு கிட்டத்தட்ட 1000 மடங்கு லாபம் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். சூதுக்காகத்தான் இவர்கள் கல்லை அனுமதிக்காமல் தொடர்ச்சியாக பல்வேறு காரணங்களை பொய்களை அள்ளிவிட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். உலகத்திலே பனை இருக்கிற, தென்னை இருக்கிற எந்த நாட்டிலுமே கல்லுக்கு தடை கிடையாது, சந்தைப்படுத்துவதற்கும் தடை கிடையாது, பருகுவதற்கும் தடை கிடையாது. ஏன் இந்தியாவிலேயே எந்த மாநிலத்திலையும் பருகுவதற்கும் சந்தைப்படுத்துவதற்கும் தடை கிடையாது. அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் இந்த தடை? நம்ம சொல்றோம் சமூக நீதி.
உனக்கு தெரியாதது இல்ல, இது ஒரு மாபெரும் ஊழல். மத்திய உள்துறை அமைச்சகம் இதை கவனிக்க வேண்டும். இது தமிழக அரசு செய்யக்கூடிய ஒரு திட்டமிட்ட ஊழல். இது இந்திய ஊழல் எதிர்ப்பு இயக்கத்தின் சார்பாக டாக்டர் எஸ் ஆனந்த்குமார் நான் பொதுப்படையாக வைக்கக்கூடிய ஒரு பொது புகார். இதை மத்திய உள்துறை ஆய்வுக்கு எடுத்துக் கொள்ள வேண்டும். இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர் யார், அதிகாரிகள் யார், திட்டமிட்டு இந்த கள் தொழிலை நசுக்கும் விதமாக ஒடுக்கும் விதமாக நடந்து கொள்ளக்கூடிய இந்த அமைச்சர்கள் அதிகாரிகள் யார் யார் என்பதை மத்திய உள்துறை கணக்கெடுக்க வேண்டும், ஆய்வு செய்ய வேண்டும். இங்கு வந்து இருக்கக்கூடிய மத்திய உளவுத்துறை அதிகாரிகள், மாநிலத்தின் உளவுத்துறை அதிகாரிகள் இந்த கருத்தை, இந்த மேன்மையான கருத்தை மத்திய உள்துறைக்கு அனுப்ப வேண்டும் என்பது எனது தாற்பயம்.
தமிழ்நாடு அரசு பனை தென்னையிலிருந்து கல்லை இறக்கி விற்பதற்கு பருகுவதற்கு விதித்திருக்கிற தடையை நீக்க கோரி இந்திய அரசியலமைப்பு சட்டம் உறுதி செய்திருக்கக்கூடிய அந்த உணவு தேடும் ஒரு பகுதியாக இந்தியாவில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு தவிர மற்ற மாநிலங்கள் அதை அங்கீகரித்திருக்கும் போது தமிழ்நாடு அரசும் அது உணவு தேடும் உரிமையின் ஒரு பகுதியாக வைத்து அங்கீகாரம் செய்து விதித்திருக்கிற தடையை நீக்க கோரி இன்னைக்கு முத்துப்பேட்டையில ஒரு கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசு கள்ளச்சாராய சாவுகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்காக, இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய சத்து குறைபாடை தடுப்பதற்காக, இன்னைக்கு அந்நிய மதுபானங்கள்ல முழுக்க முழுக்க ரசாயன விஷங்கள் தான் இருக்குது. ஆனா கல்லுல பாத்தீங்கன்னா vitamin B1, B2, B3, B6, மற்ற பொருள்கள் இல்லாத லாரிக் அமிலம், மெக்னீசியம், துத்தநாகம், பொட்டாசியம், இந்த மாதிரி உடலுக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் இருக்குது. இந்த போன்ற சத்து பானம் உலகத்தில் எந்த பானமும் கிடையாது. மிக குறைந்த விலையில கிடைக்குது. விவசாய வாழ்வாதாரம் காப்பாற்றப்படும். எனவே தமிழ்நாடு அரசு உடனடியாக விதித்திருக்கிற தடையை நீக்கி பனை தென்னையிலிருந்து கள் இறக்கி விற்பதற்கு பருகுவதற்கு அனுமதிக்க வேண்டும் என்பதை இந்த போராட்டத்தின் வாயிலாக நாங்கள் அனைவரும் கேட்டுக்கொள்கிறோம்.
விற்காதே, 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 சாராயம் விற்காதே, சாராயம் விற்காதே. கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா, கல்லை கொண்டு வா, கல்லை கொண்டு வா. கள் உற்பத்தியை தடை செய்யாதே, கள் உற்பத்தியை தடை செய்யாதே. கள்ளச்சாராயத்தை ஆதரிக்காதே, கள்ளச்சாராயத்தை ஆதரிக்காதே. குடித்தவன் செத்தால் 10 லட்சமா? குடித்தவன் செத்தால் 10 லட்சமா? குடிக்காதவன் காசில் தான தர்மமா? குடிக்காதவன் காசில் தான.